Hello friends, welcome to HARSHI CREATIVE KITCHEN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொசுக்களை எப்படி விரட்டுறதுன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸு கொசுக்களை ஒழிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம் வாங்க. முதல் டிப்ஸாக, நம்ம இந்த சீசனில் தான் காலிஃப்ளவர் ரொம்பவே நல்லா கிடைக்கும். அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரக்கூடிய இந்த காலிஃப்ளவரை அடியில் இருக்கக்கூடிய அந்த தண்டு பகுதி எல்லாத்தையுமே நீக்கிட்டு இந்த மாதிரி தனித்தனி பார்ட்டாக பிரிச்சுட்டு ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுடுங்க. இல்லைன்னா ஒரு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா உலர்ந்த பிறகு ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா அந்த காலிஃப்ளவரில் புழு எதனா இருந்தாலும் அது அப்பயே செத்து போயிடும். நம்ம வாங்கிட்டு வந்த காலிஃப்ளவரை அப்படியே ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அதில் ஒரு மாதிரி கருப்பு கலரில் வந்துடும். அந்த மாதிரி கருப்பு கலரில் வருது அப்படின்னா அதில் பூச்சி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது புழு இருக்கும் அதுக்குள்ளே. அந்த புழுவை எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா காலிஃப்ளவர் ஒரு 1 வீக் வரைக்கும் அப்படியே நல்லாயிருக்கும். அந்த பூவில் அடியில் இருக்கக்கூடிய அந்த இலையை கட் பண்ணாமலும் அதை சுத்தம் பண்ணாமலும் எடுத்து வச்சோம்னா அதில் இருக்கிற புழு அந்த பூவை வீணாக்கிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஃபுட் ஐட்டம் வச்சுருந்தாலும் அதுலேயும் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அதை அப்படியே கூடையில் ஸ்டோர் பண்ணாமல் அந்த நம்ம எதில் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோமோ அந்த கூடையில் அடியில் ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. அது மேலே இந்த வெங்காயத்தை கொட்டி வச்சிங்கன்னா வெங்காயம் நீண்ட நாளைக்கு நல்லாவே இருக்கும். அந்த வெங்காயத்தில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா அந்த டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா இந்த நியூஸ் பேப்பர் இழுத்துக்கும். அதனால் உங்களுக்கு வெங்காயம் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம காய்கறிகளை வாங்கிட்டு வந்து ஆஞ்சி எடுத்தோம்னாலும் இல்லை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த காய்கறிகளை கட் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி அடியில் ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. பேப்பரு அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அரிசி கவர் மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிஞ்சு போடக்கூடிய அந்த செத்தைகளை அந்த பேப்பரில் அப்படியே சுருட்டி எடுத்துகிட்டு போய் நம்ம குப்பையில் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம பேப்பர் வச்சு காய்கறிகளை அரிஞ்சு அந்த குப்பைகளை எடுக்கும்போது தரையில் எந்த ஒரு டஸ்ட்டோ அழுக்கோ எதுவுமே படியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அவரைக்காய்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அந்த அவரைக்காயில் இது மாதிரி ஏதாவது புள்ளி இருந்தால் அந்த அவரைக்காவை உடனேவே அரிஞ்சு எடுத்துடுங்க. ஏன்னா அதில் பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம லைட் வெளிச்சத்தில் தூக்கி பார்த்தோம்னா அதுக்குள்ளார புழு எதனா இருக்கா இல்லையான்றது கண்கூடாக தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் இருக்கக்கூடிய நாரை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த அவரைக்காய் கொஞ்ச நாளைக்கு நல்லாவே இருக்கும். இந்த அவரைக்காயில் அதிக அளவு நார்ச்சத்து, அதிக அளவு கால்சியம் சத்து இருக்கிறதுனால இதை வாரத்தில் ஒன்ஸாவது நம்ம இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த தகவல்லாம் எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் இது. இந்த அவரைக்காவை நம்ம நார் எடுத்துட்டு ஈஸியாக எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த அவரைக்காவை கட் பண்ணுறது வந்து ஒவ்வொன்றா சேர்த்து கட் பண்ணாமல் நார் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. ரப்பர் பேண்ட் போட்டுட்டு கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அவரைக்காவை கட் பண்ணி எடுத்துடலாம். நழுவி நழுவி போகாமல் இருக்கும். அவரைக்காவை வந்து கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்தாலும் நொடி பொழுதில் நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கால்சியம் சத்து தேவைப்படுறதுக்காக நம்ம அதிக அளவு மாத்திரை மருந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கால்சியம் அதிக அளவு இருக்கக்கூடிய கோஸு, இந்த அவரைக்காய், கேப்சிகம் இதெல்லாம் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. நெக்ஸ்ட் டிப்பு, காய்கறிகளை கட் பண்ணுறதுக்கு மரத்தாலான கட்டிங் போர்டு வச்சு கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட்டை கவுத்து போட்டுட்டு அது மேலே வச்சு நம்ம காய்கறிகளை கட் பண்ணலாம். இந்த பிளாஸ்டிக்கில் விற்கக்கூடிய கட்டிங் போர்டை வந்து தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதில் வந்து நிறைய கீறல் விழுந்து குட்டி குட்டி பிளாஸ்டிக் துகள்கள் நம்ம ஃபுட்டோடு சேர்ந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால் அந்த கட்டிங் போர்டுகளை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. அவசரத்துக்கு காய் கட் பண்ணோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு கட்டிங் போர்டு தேடாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தட்டையே திருப்பி போட்டு அது மேலே வச்சு காய்கறிகளை கட் பண்ணலாம். ரொம்பவே சுலபமான வழி இது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில சமயங்களில் இந்த மாதிரி காய்களை கட் பண்ணிவிட்டு அதை வேறு ஒரு தட்டிலையோ இல்லை கிண்ணத்துலையோ மாற்றும் போது கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கீழே கொட்டாமல் அந்த காய்கறிகளை மாற்றுறதுக்கு அந்த கட்டிங் போர்டில் வச்சு கட் பண்ணும்போது இல்லைனா இது மாதிரி பிளேட்டில் வச்சு கட் பண்ணும்போது அது மேலே ஒரு குட்டி கிண்ணமோ இல்லை இது மாதிரி தட்டோ போட்டு மூடிட்டு அந்த காய் கட் பண்ண தட்டை அப்படியே திருப்பும்போது எல்லா கட் பண்ண காய்களும் அந்த தட்டில் மாறிடும். ரொம்பவே ஈஸியான வழி. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, நம்ம வீட்டில் அதிக அளவு கொசு தொல்லை இருக்கும். அதுவும் முக்கியமாக 6 மணி ஆனால் நம்ம கையில் ஒன்று பேட்டு இருக்கும், இல்லைன்னா ஏதாவது கொசுவத்தியை ஏற்றி வச்சுட்டு இருப்போம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான முறையில் கொசுக்களை விரட்டுறது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்துப்போம். அந்த வெங்காயத்தில் மேல் தோலை நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. மேல் தோலை உரிச்சிட்டு வெங்காயத்தோட நடுப்பகுதியில் மட்டும் குழி மாதிரி பண்ணிட்டு கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் விளக்கை ஏற்றும் போது உங்களுக்கு கொசுக்களோட தொல்லை இருக்காது. இயற்கையான முறையில் நம்ம கொசுக்களை விரட்டுறதுக்கு இந்த முறையை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டோ இல்லை அகலோ எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் உரித்த அந்த வெங்காயத்தோட அந்த ஒரு லேயரை மட்டும் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா கடுகெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் இந்த பூத்திரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, குண்டு திரி, அந்த குண்டு திரி மாதிரி திரிச்சிக்கோங்க. நீட்டு திரி கூட போடலாம், அதை விட இந்த குண்டு திரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எண்ணெயை ஊற்றின பிறகு அதில் ஒரே ஒரு கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குண்டு திரி செஞ்சுட்டு அந்த எண்ணெயில் வச்சுடுங்க. வச்சிங்கன்னா அந்த எண்ணெயை ஃபுல்லுமே அந்த குண்டு திரி இழுத்துக்கும். இழுத்த பிறகு திரும்பவும் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் ஒரு 2-3 லவங்கத்தை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து லவங்கத்தை லாஸ்ட்டாக தான் போட்டு காமிச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து அந்த எண்ணெயில் இல்லைன்னா அந்த திரியோட சேர்ந்த மாதிரி லவங்கத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா அந்த திரி எரியிற அளவுக்கான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இதை வந்து நீங்கள் அகல் விளக்கில் கூட வச்சு நீங்கள் செய்யலாம். இப்போ ஏற்றின பிறகு அந்த தீபம் வந்து நல்லா எரிய ஆரம்பிக்கும். எரிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் காலியாக காலியாக அந்த எண்ணெயில் அந்த லவங்கத்தோட கற்பூரத்தோட வாசனை வரும்போது கொசுக்கள் தொல்லை வந்து நீங்கும். இதில் நீங்கள் லவங்கத்துக்கு பதிலாக காய வச்ச வேப்பிலை, வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் கூட நீங்கள் பொடி பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி லவங்கத்தை போட்டு நம்ம இந்த தீபம் ஏற்றின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திரி எரிஞ்சு வரும்போது அந்த லவங்கத்தோட வாசனையும் அந்த கடுகெண்ணெயோட வாசனை, கற்பூரத்தோட வாசனை எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கொசுக்களை விரட்டி அடிச்சிடும். இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல அதிக அளவு கொசு தொல்லை இருக்குமோ அந்த இடங்கள்ல இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். இது லாஸ்ட்டாக எரிஞ்சு முடியும் போது அந்த வெங்காயத்தோட வாசனையும் அதில் சேர்ந்து வரும். இந்த மாதிரி செய்யறதுனால இயற்கையான முறையில் நம்ம கொசுக்களை விரட்டி அடிச்சிடலாம். இந்த மாதிரி ஏற்றுறதுனால கொசு தொல்லை அறவே இருக்காது. இனிமேல் நீங்கள் கொசு பேட்டு, கொசுவத்தி அப்படின்ட்டு எதுக்குமே நம்ம செலவு பண்ண வேண்டாம். ஆனால் இதில் தீபம் எரிஞ்சு குளிர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த லவங்கத்தை இடித்து போட்டேன். இப்போ இது போட்ட உடனேவே நல்லா அந்த வாசனையும் வரும். அதே சமயம் சீக்கிரமாக அந்த லவங்கம் எரிஞ்சு வெடிக்கவும் செய்யும். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக அயோடெக்ஸு இல்லைன்னா அமிர்தாஞ்சன் இருந்தாலும் சரி, இல்லை விக்ஸ் இருந்தாலும் சரி, அதை கொஞ்சமாக நைஃப்பில் இல்லைன்னா ஒரு டீஸ்பூனில் எடுத்து இந்த தீபத்தில் காமிக்கும்போது அந்த தீபத்தோட சூட்டில் அந்த அயோடெக்ஸோ இல்லை அமிர்தாஞ்சனோ அப்படியே உருகும். அந்த மாதிரி உருகி போகும்போதும் கொசுக்களோட தொல்லை வந்து உங்களுக்கு இருக்காது. அந்த அமிர்தாஞ்சன் விக்ஸோட வாசனையில் கொசுக்கள் வந்து நம்ம வீட்டு பக்கமே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. இதனால் வந்து தீபம் எரியாமல் நின்று போகுமோன்னெலாம் நீங்கள் கவலைப்படவே வேணாம், நல்லாவே எரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு தீபம் குறைஞ்சிட்டே வந்து அடியில் எண்ணெயே காலியாக இருக்குது. ஆனால் இந்த விக்ஸோட விக்ஸு, அயோடெக்ஸு இல்லை அமுத்தாஞ்சி, நீங்கள் எந்த தைலம் வேணாலும் நீங்கள் இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.